கும்பம் ராசியில பிறந்த நீங்க பார்ப்பதற்கு அமைதியாக இருப்பீங்க. ஆனா மறுபுறம் விசித்திரமா ஆக்ரோஷமாவும் இருப்பீங்க. இருந்தாலுமே இரண்டு சந்தர்ப்பங்களையுமே நீங்க ஆழ்ந்த சிந்தனையை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாம மிகவும் புத்திசாலித்தனமாகவும் பாரபட்சமின்றி எந்த ஒரு விஷயத்திலுமே முடிவெடுக்கக்கூடிய திறமை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. இன்றையிலிருந்து ஆபத்து ஆரம்பம் அப்படின்னு சொன்ன உடனே என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பலன்களிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் என்ன மாதிரியான மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போகுது, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி சனி பகவானால் ஆளக்கூடியது. உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் செய்யறது உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல பயன்களை உண்டாக்கி கொடுக்கும். கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில முருகன் மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்குவதை நீங்க கண்கூட காண முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்னோ, முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அதே போல இறைவனின் அருளால் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கும்பம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு ராசி, எதிர்காலத்தை எளிதில் கணிக்கக்கூடிய ஒரு ராசி. நிறைய விஷயத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளை மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். ரொம்பவுமே திறமையான நபர்களா இருப்பாங்க. மத்தவங்களை விடவுமே எப்பொழுதும் இவங்களோட சிந்தனை அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். அதே போல கும்பராசியில் இருக்கிறவங்க புதுமையான மனப்பான்மை கொண்ட நபர்களா இருப்பாங்க. தாங்கள் வெளிப்படுத்தி கொள்ள ஏதாவது கவலை இருந்தால் கூட அதை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தா அது எல்லோருக்கிட்டையுமே சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்க. அவங்களோட துக்கம் அவங்களோட மட்டும்தான் இருக்கணும், அவங்களோட சந்தோஷம் எல்லோரையுமே மகிழ்ச்சியான வகையில இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருக்கக்கூடியவங்க தான் கும்பராசியை சேர்ந்த நீங்க.
இவ்வளவு சிறப்பான குணநலன் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயங்கள் எல்லாம் ஆபத்தா இருக்கணும், அந்த ஆபத்தான விஷயத்திலிருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க ரொம்பவுமே கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. அதற்கு எளிய ஒரு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா உங்களோட கையில இருக்க மொபைல் போன் தாங்க. அதை எடுங்க, நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணுங்க. 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணுங்க. போன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும். உங்களுக்கு வர கஷ்டம் என்ன, வந்த கஷ்டம் என்ன, அதற்கான தீர்வு என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு பெரும்பாலான நபர்கள் இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டதா சொன்னாங்க. தொழில் மற்றும் வாழ்க்கை அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வெற்றி கண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தெரிவிச்சிருக்கோம். இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் நீங்க பயன்பெறும் வகையில இந்த ஒரு பதிவு அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கறத பார்த்தா, பொருளாதார ரீதியா வசதி வாய்ப்புகள் திருப்தி தரும் வகையில அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நிறைய விஷயத்துல நீங்க பல வகையிலுமே உங்களோட முயற்சியை போட்டிருப்பீங்க. ஆனா அது எல்லாமே பல பின்னடைவை கொடுத்திருக்கும். இந்த பின்னடைவு எப்ப நீங்கும், இந்த கடன் பிரச்சனை எப்ப நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற ஒரு கவலை கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல மனதை வாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருந்திருக்கும். இதை எப்படி தீர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு கவலை மனதை வாட்டி வதைச்சிருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் மனதுல போட்டு ரொம்பவே குழப்பிருக்குவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எதிர்பாராத பல நன்மைகளையுமே அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. கிரக நிலைகளின் அமைப்புகள் பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டாகும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய காரியங்கள் செயல்களில் இருந்த தடைகளும் தாமதங்களும் நீங்கிறது மட்டும் இல்லாம நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது புதிய முயற்சிகள் இருந்தால் அந்த புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு அனுகூலமான வகையில நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகுது. பல விஷயமே செல்வாக்கு இந்த சமயத்துல அதிகரிச்சு காணப்படும். அது மட்டும் இல்லாம திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். திருமண சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சு வார்த்தைகளுமே சுமூகமா நடக்கும்.
அரசாங்க வகையில இதுவரைக்கும் இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் அனைத்தும் அனுகூலமான வகையில் நடக்கும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் வரலாம். தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கிடும். ஆனாலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளை நீங்க கொஞ்சம் நிதானமா பேசி தீர்ப்பதன் மூலம் அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் உங்களோட குடும்பத்துல ஒற்றுமை நிலவ நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே நீங்க பெறுவீங்க. இதற்காக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில நம்ம சொன்னோம் இல்லையா, சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நன்மையை கொடுக்கும். அதே போல காகத்திற்கு தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாதம் வச்சுட்டு வாங்க. தினமுமே இதை நீங்க செய்யலாம். குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை எடுத்து காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதுவுமே சனி பகவானின் பரிபூரண அருளும் பெற்றுக் கொடுக்க ஒரு சிறந்த பரிகாரமா கும்பராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நன்மை கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். சிலருக்கெல்லாம் விடுபட்டு போன குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வீடு மாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான முயற்சி பலிக்காம போயிருக்கும். ஆனா இந்த மாதம் அந்த முயற்சி உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு எல்லாமே பொருளாதார வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி நீங்க லாபம் காண செய்ய இருந்த ஒவ்வொரு முயற்சிகளுமே பல பின்னடைவு கொடுத்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே லாபத்தை அபரிவிதமா உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். ஆனா போட்டியாளர்களால் இடையூறு வரலாம், நீங்க கவனமா இருக்கணும். அதே போல இன்னும் என்ன விஷயத்தெல்லாம் கவனமா இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான விளைவுகள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கணக்கு வழக்குகளை எல்லாமே நீங்க ரொம்பவுமே சரியா வச்சுக்கணும். அதுல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், எல்லாமே உங்களோட கண் பார்வையில இருக்கணும். யார் ஒருத்தரையுமே மூன்றாம் நபரை நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருக்கிறது பெரும்பாலும் எல்லா விதத்திலுமே நன்மையா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, லாபம் அபரிவிதமா இருக்கும், ஆனாலும் போட்டியாளர்களின் இடையூறு அதிகமா இருக்கும். அதனால முன்னெச்சரிக்கையா நீங்க செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. மூன்றாம் நபரின் தலையீடு உங்களோட குடும்பம் மற்றும் தொழில் வியாபாரம் எதிலையுமே இருக்கக்கூடாது. இதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மை உங்களுக்கு உண்டாகும். அதே போல பெண்களுக்குமே இந்த மாதம் அப்படிங்கிறது உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. உங்களுடைய புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க.
உங்களுடைய பிள்ளைகள் உறவினர்களுக்கிடையே உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிச்சு காணப்படும். உங்களோட நல்ல செயல்களுக்கு கூட இதுவரைக்கும் பாராட்டு கிடைக்காமல் போயிருக்கும். அதை நினைச்சு உங்களோட மனம் நிறைய வருத்தப்பட்டிருக்கும். ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் முழுமையா மாறப்போக போகுது. உங்களுடைய நல்ல செயல்களுக்கு நன்மதிப்பும் பாராட்டும் உடனே கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே இப்போ கிரக நிலைகள் அப்படிங்கிறது சாதகமான வகையில் அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயங்களுமே நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆனா நீங்க எல்லா விஷயத்திலுமே நன்மையை முழுமையா பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டாலே பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான விளைவுகள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்கறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.